ஈரோடு மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய ஆற்றல்மிகு செயலாளர் ஃபைசுர் ரஹ்மான் பாகவி ஹஜரத் அவருடைய இல்ல திருமணமாகிறது இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இல்ல திருமணத்திலே வாழ்த்துவதற்கு, மணமக்களை வாழ்த்துவதற்கு ஏராளமான உலமா பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஜமாஅத்துல் உலமாவுடைய மகாநாடு போன்று இந்நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய அமானி ஹசரத் அவர்கள் ஃபைசுர் ரஹ்மானுடைய எல்லா சிறப்புகளையும் மற்றவர்கள் பேசுவதற்கு இடமில்லாமல் அழகாக சுருக்கமாக ரத்தன சுருக்கமாக கூறிவிட்டு சென்று விட்டார்கள். ஆகவே அல்லாஹ் ஷானு தாலா ஃபைசுர் ரஹ்மான் ஹசரத் அவர்களுடைய இந்த சேவையை பொருந்திக் கொள்வாராக. ஒரு மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக, வழிகாட்டியாக ஃபைசுர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இரண்டாவது முறையாக யாருடைய போட்டியும் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் அணுகுமுறை, அவருடைய அணுகுமுறை, அவருடைய செயல்முறைகள் என்பது மிக மிக போற்றுதலுக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஈரோட்டிலே நடைபெற்ற மாநில அளவிலே நடைபெற்ற தேச ஒற்றுமை மாநாட்டிலே அவருடைய பங்களிப்பு, அவருடைய அந்த சுறுசுறுப்பையெல்லாம் நாம் அழகாக பார்த்தோம். ஆகவே அவருடைய இல்ல திருமணம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மணமக்கள் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பதாக ஈரோடு மாவட்ட ஜமாத் உலமாவின் சார்பாகவும் உலமா பெருமக்களின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தவனாக பாரக்கல்லாஹு லகுமா பாரக் அலைக்குமா வஜமா பைனகுமா ஃபில் கைர் என்று சொல்லக்கூடிய துவாவோடு உங்களோடு சேர்ந்து அவர்களை நாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.